Kalithogai - மருதக் கலி அன்னை, கடுஞ்சொல் அறியாதாய் போல நீ என்னைப் புலப்பது ஒருக்குவென்மன் யான் சிறுகாலை யிற் கடை வந்து குறி செய்த அவ் வழி என்றும் யான் காணேன் திரிதர எவ் வழிப் பட்டாய் சமனாக இவ் எள்ளல் முத்தியேர் முறுவலாய். நம் வலைப்பட்டது ஓர் புத்தியானை வந்தது காண்பான் யான் தங்கினேன் ஒக்கும் அவ் யானை வனப்பு உடைத்தாகலும் கேட்டேன். அவ் யானை தான் சுண்ண நீறு ஆடி நறு நறா நீர் உண்டு ஒள் நுதல் யாத்த திலக அவிர் ஓடை தொய்யில் பொறித்த வனமுலை வான் கோட்டு தொய்யகத் தோட்டி குழைத்தாழ் வடிமணி உத்தி பொறித்த புனை பூண் பருமத்து முத்தேய்க்கும் வெண் பல் நகை திறந்து நல்நகர் வாயில் கதவ வெளில் சார்ந்து தன் நலம் காட்டி தகையினால் கால் தட்டி வீழ்க்கும் தொடர் தொடராக வலந்து படர் செய்யும் மென் தோள் தடக்கையின் வாங்கி தற்கண்டார் நலம் கவளம் கொள்ளும் நகை முக வேழத்தை இன்று கண்டாய் போல் எவன் எம்மைப் பொய்ப்பது நீ எல்லா கேழீ தொடி செறித்த தோள் இணை தத்தித் தழீஇக் கொண்டு ஊர்ந்தாயும் நீ குழீஇ அவாவினால் தேம்புவார் இற் கடை ஆறா உவா அணி ஊர்ந்தாயும் நீ மிகாது சீர்பட உண்ட சிறு களியேர் உண்கண் நீர்க்கு விட்டு ஊர்ந்தாயும் நீ சார்ச்சார் நெறி தாழ் இருங் கூந்தல் நின் பெண்டிர் எல்லாம் சிறு பாகராகச் சிரற்றாது மெல்ல விடாது நீ எம்மில் வந்தாய் அவ் யானை கடாகம் படும் இடத்து ஓம்பு. முதல் பேச்சாளர், கடுமையான சொற்கள் எதுவும் தெரியாதவரைப் போல நீ என்னை கோபப்படுத்துகிறாய். இதற்காக உன்னை நான் தண்டிப்பேன். அதிகாலையில் என் வீட்டு வாசலுக்கு வந்து அடையாளம் காட்டிவிட்டு அப்புறம் நான் அங்கு உன்னை காணாமல் தேடித் திரியும்போது நீ எங்கே போனாய் என்று கேட்பது என்னை பரிகசிப்பது போல இருக்கிறது. இரண்டாம் பேச்சாளர், முத்து போன்ற பற்கள் கொண்டளே, எங்கள் வலையில் சிக்கிய ஒரு அழகான யானை ஒன்று வந்தது. அதை பார்க்கவே நான் அங்கே தங்கிவிட்டேன். முதல் பேச்சாளர் கேலியாக, அப்படியா? அந்த யானை அழகுதான் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இரண்டாம் பேச்சாளர் அந்த பெண்ணை விவரித்து, அந்த யானை அந்த பெண் சந்தனப் பொடி பூசி மணமுள்ள கள்ளை அருந்தி ஒளிரும் நெற்றியில் அழகிய திலகமும் நெற்றிப் பட்டமும் அணிந்து தோள்களில் தொய்யில் கோலங்களும் காதுகளில் தொய்யகமும் தொட்டியும் அணிந்து அசையும் மணிகளும் குழை வகைத் தோடுகளும் அணிந்து உத்தி என்னும் நெற்றி ஆபரணம் பொறித்த அழகான பூண் போன்ற இடையணையும் அணிந்து முத்து போன்ற வெண்மையான பற்கள் தெரிய புன்னகைத்து அழகிய வீட்டு வாயிலில் உள்ள கதவின் அருகே சாய்ந்து நின்று தன் அழகைக் காட்டி தன்னுடைய கவர்ச்சியால் பார்ப்பவர்களின் உள்ளத்தை தன்வசப்படுத்தி கால்களை தடுக்கி விழும்படி செய்யும்.
மென்மையான தோள்களையும் அகன்ற கைகளையும் அசைத்து தன்னை பார்ப்பவர்களின் மனதை கவளம் போல் கவரக்கூடிய அந்த புன்னகை பூத்த யானையை, அந்த பரத்தையை பார்த்துத்தான் நான் நின்றேன். முதல் பேச்சாளர் கணவனை நேரடியாக குற்றம் சாட்டி, நீ இன்றுதான் அவளை முதல் முறையாக பார்ப்பது போல என்னிடம் ஏன் பொய் சொல்கிறாய்? வளையல் அணிந்த அவளது தோள்களை அள்ளி அணைத்து கூடிக் களித்தது நீதானே? உனக்காக ஏக்கத்துடன் காத்துக் கிடந்த என் வீட்டு வாசலை கூட கடந்து அந்தப் பெண் யானையோடு பரத்தையோடு மகிழ்ந்தது நீதானே? அளவாகவும் முறையாகவும் பருகியதால் உண்டான சிறிய மயக்கத்தால் அழகிய மையுண்ட அவளது கண்களில் நீர் பெருகும்படி அவளுடன் களித்து அங்கேயே தங்கியதும் நீதானே? நேர்த்தியாகப் பின்னப்பட்ட நீண்ட கூந்தலை கொண்ட உன்னுடைய மற்ற பெண்டிர் மனைவியர் அல்லது மற்ற காதலிகள் எல்லோரும் சிறிய பாகர்களைப் போல கோபம் கொள்ளாமல் பொறுமையாக காத்திருக்க, நீயோ அந்த மோகத்தை விட முடியாமல் என் வீட்டிற்கு வந்தாய். அந்த யானை பரத்தை ஒரு நாள் மதம் பிடிக்கும், அப்போது கவனமாக இரு. சுருக்கம்: கணவன் அதிகாலையில் வந்து மறைந்ததற்கு கோபமுற்ற மனைவி, யானையைப் பார்த்தேன் என அவன் கூறிய பொய்யை கண்டறிகிறாள். அந்த யானை ஒரு பரத்தை என்பதையும் கணவன் அவளுடன் அணைத்துக் களித்து தன் வீட்டை மறந்து அங்கே தங்கியதையும் மனைவி பட்டவர்த்தனமாக அம்பலப்படுத்துகிறாள். மற்ற மனைவிகள் பொறுத்திருக்க அவன் மோகத்தில் மூழ்கியதைச் சுட்டிக்காட்டி, அந்தப் பரத்தை பின்னாளில் தொல்லை தரும் என கடுமையாக எச்சரித்து முடிக்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.